Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை போயிருந்தேன். எதுக்காக போயிருந்தேன் அப்படின்னா, மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் அன்னைக்கு அங்கே கிரிவலம் நடக்கும். அதில் நடந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலை சுற்றி நம்ம 14 கிலோமீட்டர் சுற்றி வந்து சாமியை பார்க்குற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பொதுமக்கள் மட்டும்தான் சுற்றி எங்கே பார்த்தாலும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து எப்போ கிளம்பணும் அப்படின்னா கும்பகோணம்லேருந்து திருவண்ணாமலைக்கு தான் போனோம். கும்பகோணம்லேருந்து திருவண்ணாமலை வந்து 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். வேலூர் பஸ் தான் நம்ம ஏறணும். நைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணிக்கு நாங்கள் பஸ் ஏறணும். இன்றைக்கி பௌர்ணமினா மொதல் நாளே வந்து நாங்கள் பஸ் ஏறிட்டோம். நைட்டு 8 மணிக்கு பஸ் ஏறிட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா மிட் நைட் 1:15க்கு போய் நாங்கள் அங்கே ரீச் ஆனோம் திருவண்ணாமலையில். அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ ஒன்று வச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளில ஷேர் ஆட்டோ இருக்கும். அங்கேருந்து கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க பர் பர்சனுக்கு. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோவில் வந்து கோயில் வாசல்கிட்ட கொஞ்சம் தூரத்தில் இறக்கி விடுவாங்க. ஒரு 2 to 3 minutes வந்து நடந்தீங்க அப்படின்னா கோயிலோட முன்வாசல் தெரியும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கும். நாங்கள் போனது நைட் 2 மணிங்கிறதுனால பூட்டி இருந்துச்சு. அங்கே வந்து நிறைய பேர் சூடம் ஏற்றிட்டு விபூதி வந்து பூசிக்கிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் பண்ணோம். அங்கே வந்து சூடம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோம் கிரிவலத்துக்கு. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு நடக்க ஆரம்பிக்கணும். இங்கேருந்து லெஃப்ட் சைடில் நடக்க ஆரம்பிக்கணும். நடந்து அப்படியே பொறுமையாக போயிட்டு இருந்தீங்கன்னா மொத்தம் 8 லிங்கம் இருக்குது. 9வது லிங்கம் தான் வந்து அண்ணாமலையார். 8 லிங்கத்தையும் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே போகணும். எல்லாரும் சொல்லுவாங்க இத்தனை மணி நேரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம்னா அது நீங்கள் நடக்கிறத பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து போகக்குள்ள இத்தனை மணி நேரம் நடக்கணும் அப்படிங்கிறத எண்ணாதீங்க. லிங்கத்தை எண்ணிக்கிட்டே போங்க. இந்த லிங்கம் பார்த்துருக்கோம், இந்த லிங்கம் பார்த்துருக்கோம், இன்னும் 8வது லிங்கம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டே போங்க. பௌர்ணமிங்கிறதுனால நிலாவை காட்டியிருப்பேன். நாங்கள் போனப்போ பௌர்ணமி இருந்ததுனால. நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கேயே மேப் இருக்கும். இந்த இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அடுத்து இந்த பக்கம் போகணும் அப்படிங்கிறது மேப் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கலாம். நிறைய மக்கள் இந்த கிரிவலத்துக்கு நடந்து போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறதுக்கான அதுக்கான ஒரு லிங்கம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் போய் கும்பிட்டுட்டு வரலாம். அதோட ஃபோட்டோ வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்தந்த ராசிக்கு இந்தந்த லிங்கத்தை கும்பிடணும் அப்படிங்கிறத அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் எந்த ராசியோ அந்த லிங்கத்தை போய் கும்பிட்டுட்டு வாங்க. ஒருவேளை உங்களாட்டி சாமி பார்க்க முடியல, 8 லிங்கத்தையும் நின்று நின்று பார்க்க முடியல அப்படின்னா முடிஞ்ச அளவு பாருங்கள். அடுத்தடுத்த தடவை வரக்குள்ள அடுத்தடுத்த லிங்கத்தை பாருங்கள். இது வந்து சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குபேரன் இருக்கும். அதுக்குள்ளே நல்ல நகையால் ஜொலிச்ச மாதிரி சாமி வச்சுருப்பாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தோம். நாங்கள் 14 கிலோமீட்டர் நடக்கணும். நடந்துட்டு கடைசி லிங்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா தான் கோயில் வரும். அங்கே வந்து நாங்கள் 6:45க்கு வந்தோம். அதாவது 6:45க்கு அங்கே ரீச் ஆனோம். 6:45க்கு லைனில் நிற்கக்குள்ளே நாங்கள் சாமி பார்த்தது எப்போனா 9 o'clock morning வந்து சாமி பார்த்தோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து திருவண்ணாமலை நம்ம சொல்கிறது. இந்த தீபம் ஏற்றுவாங்கல்ல, கார்த்திகை தீபம், அதுதான் இந்த இடத்துல இந்த சென்டரில் உள்ளதில் தான் ஏற்றுவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சாமி வந்து கரெக்டாக 9 மணிக்கு பார்த்தோம். அப்புறம் ஒரு 20 நிமிஷம் லைனில் நின்று அம்பாள் போய் பார்த்துட்டு வந்தோம்.
இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. நீங்கள் போகக்குள்ள மொதல் நாள் போகக்குள்ள இவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்போ மறுநாள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பாருங்கள். கடைசி லிங்கம் பார்த்தீங்கன்னா ஈசான்ய லிங்கம். இதை பார்த்துட்டு அரை மணி நேரம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சாமி பார்க்கணும். சாமி பார்க்கக்குள்ள இப்போ நீங்கள் போகிற வழியிலே வந்து நிறைய பேர் லைனில் நிற்பாங்க சாமி பார்க்கறதுக்கு. அப்படி நின்னீங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே இடத்துல கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்க அப்படின்னா அந்த சைடில் வந்து ஒரு லைன் போயிட்டே இருக்கும். நீங்கள் கோயிலேருந்து லெஃப்ட் சைடு நடக்கக்குள்ளே ஒரு லைன் ஒன்று போயிட்டு இருக்கும் சாமி பார்க்கறதுக்கு. அந்த லைனில் நின்று போனீங்க அப்படின்னா சீக்கிரமே சாமி பார்த்துடலாம். கிட்டத்தட்ட சாமி பார்க்க பௌர்ணமி அன்னைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து 2 மணி நேரத்தில் வந்து பார்த்துட்டோம், சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இதெல்லாம் வந்து உள்ள லைனில் நிற்கக்குள்ளே தான் இந்த வீடியோலாம் நான் எடுத்தேன். முடிச்சுட்டு சாமி பார்த்ததுக்கு அப்புறமும் நாங்கள் லைன்லேயே வெளில வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் பஸ் ஏறி வந்துட்டோம். 11 மணிக்கு பஸ் அங்கே திருவண்ணாமலையில் இருந்துச்சு, அதில் ஏறி வந்துட்டோம். போகிறப்பையும் பஸ்ஸில் தான் போனோம், வரப்பையும் பஸ்ஸில் தான் போனோம். நீங்கள் ட்ரெயின் கிடச்சா கூட ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணிக்கிட்டு போய்க்கோங்க. பஸ்லேயும் ரிசர்வ் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது எஸ்இடிசி பஸ்ஸில், அதையும் நீங்கள் ரிசர்வ் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்கள் நடந்து போகிற வழியிலே குழந்தைங்க பெரியவங்களுக்கு மசாஜ் சென்டர் இருக்குது. 5 மினிட்ஸ்க்கு வந்து 20 ருபீ சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். போகிற வழியில் அன்னதானம் கொடுப்பாங்க, நிறைய கடை இருக்கும், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் 4 மணிக்கு ரீச் ஆனோம். காலையில் 11 மணிக்கு ஏறி ஈவினிங் 4 o'clock வந்து இங்கே ரீச் ஆனோம். வந்துட்டு பைரவுக்கு வந்து பொட்டுலாம் வச்சு விட்டு எப்படி பிள்ளை அழகாக இருக்கானா அப்படின்னு சொல்லிலாம் பார்த்துட்டு இருந்தோம். நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா முன்னாடி ரிசர்வ் பண்ணிட்டு போயிருங்க. அந்த டைமில் பஸ்ஸுக்கு போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக இடம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நான் சொன்னேன்னா நீங்கள் வந்த வழியிலே நின்னுங்க, அப்போ தான் சாமி ஈஸியாக பார்க்கலாம்னா அந்த சைடில் போகிற ராஜகோபுரம் கிட்ட உள்ளது தான் இந்த கோபுரம். அதுதான் ஃபோட்டோ எடுத்தது. இந்த சைடு தான் நீங்கள் போகணும். இந்த சைடு போனீங்கன்னா சீக்கிரமே சாமி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உள்ளே நடந்து போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா சைடு கோபுரமும் வந்து உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த கோபுரம். இது வழியாக தான் போயிட்டு கடைசி வரையும் நீங்கள் சுற்றிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். கரெக்டாக 2 மணி நேரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாமி பார்த்துட்டு வெளில வரலாம். சாமி பார்க்குற இடமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செம்ம ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வெளி லைனில் தான் நின்றுட்டு இருப்பீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா விஐபி எல்லாம் விட்டுட்டு அங்கே சாமி பார்க்க வைப்பாங்க. அதனால கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா சாமி பார்க்காம வராதிங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி வாங்க. உங்களோட ஓன் வெஹிக்கலில் போனீங்கனாலும் இன்னும் ஈஸி தான். நீங்கள் சீக்கிரமே போயிட்டு சாமி பார்த்துட்டு வரலாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.